ஒரு கிறிஸ்டியன் லைஃப்னா என்ன தெரியுமா? நீ எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுறியோ அவ்வளத்துக்கு பணியணும், அவ்வளத்துக்கு. என்னை நான் தாழ்த்தி உம்மை, என்னை நான் தாழ்த்தி உம்மை, உம்மை நான் ஆரா. இதான் யோவான். யோவான் ஸ்நானன் சொல்லுகிறான். யோவான் ஸ்நானனை குறித்து இயேசு சொல்லுகிறார், ஸ்திரீகளில் பிறந்தவர்களில் இவன் தான் பெரியவன். அந்த யோவான் தன்னை குறித்து சொல்லுகிறான். ஏன்னா அவனுக்கு அவனை தெரியும். இயேசு சொன்னார் அப்படி. அது ஏன் சொன்னார் தெரியுமா? அவருக்கு முன்னாடியே வந்துட்டேன்ல அப்படி இல்லை. அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரவான் அல்ல. எல்லாரும் யோவானை வந்து தலைன்னு கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? நீர் தான் மேசியாவா? மேசியா யாரு? அவர் தான் அங்க தலை, சபைக்கு தலை அவர் தான். நேர யோவானை வந்து தலைன்னு கூப்பிடுறாங்க. உடனே யோவான் கேட்கல கொஞ்சம் கூட சத்தமா அப்படி சொல்லல. நீ என்ன என்ன சொன்ன? ஏ நீ என்ன அப்படி பார்க்காத, நீ கீழே பாரு. அவர் காலில் ஒரு செருப்பு இருக்கும் பாரு, அதுல ஒரு வார் இருக்கு பாத்தியா, அதை அதை தொடுறதுக்கு கூட நான் தகுதி உள்ளவன் கிடையாது. அந்த யோவானுக்கு முன்னாடி ஒருவர் வந்து இப்படி நிற்கிறார். ஒவ்வொருத்தரையா முக்கி ஞான ஸ்நானம் கொடுத்து ஞான ஸ்நானம் கொடுத்து விடும்போது இயேசுவை பத்தி பேசிட்டே இருக்கிறார். எனக்கு முன்னிருந்தவர் அவர், எனக்கு பின்னாக வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், அவர் என்னிலும் மேன்மையானவர். நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் வந்து ஆமென் அக்கினியினாலும் ஆவியினாலும் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுப்பார். தூற்று கூட அவர் கையில் இருக்கிறது. சொல்ல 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 ஒருத்தர் அப்படி கியூல நிற்கிறார், கியூல நிற்கிறார். அப்போ அவருக்கு ஃபீல் ஆகுது, யோவானுக்கு ஃபீல் ஆகுது, வந்துட்டாரு. இப்ப சொல்றார், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் இங்க இருக்கிறார். ஏன்னா எனக்கு இதுவரை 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 ஆமே எனக்கு ஃபீல் ஆகுது, ஆமே அவர் பக்கத்துல வர்றது எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க அவரே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவர் பக்கத்துல வர்றது உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்க அவரே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவர் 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 நீ அறியாது இருக்கிற. அவர் சொல், நானும் அறியாது இருந்தேன், எனக்கும் தெரியாது. இப்ப கிட்ட வந்துட்டு அடுத்த ஆளுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இப்படி கையை வாங்கிட்டு இப்படி நின்றுப்பார். ஆமே ஆமே ஹல்லேலூயா, ஆண்டவரே அப்படிங்கிறார். அங்க சீனே மாறுது. இயேசு வந்து அப்படி நிற்கிறார். ஆண்டவர் இப்படி ஆனர் பண்றார் பாருங்க.
தாழ்மையுள்ளவனை தேவன் கனப்படுத்துறது. மேன்மைக்கு முன்னானது. மேன்மையாறு? கிறிஸ்து. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவரே, நான் நான் உங்களை ஹீரோவா சொல்லிட்டு இருக்கிறேன்ப்பா. தடுக்காத, தடுக்காத யோவானை, நடக்கட்டும். இவ யோவானுக்கு முன்னாக இயேசு அப்படியே குனிகிறார், தண்ணீர்ல மூழ்கி. இதெல்லாம் வந்து அப்படி ஆனர் பண்றார். வானம் திறக்குது, பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்குகிறார். அங்கிருந்த யாருக்கும் தெரியல, யோவான் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. நீங்க அவரோடு இருந்தா இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாதது உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியும். இங்க இருக்கிற யாரும் கேட்காதது உங்க காதுல மட்டும் கேட்கும். ஹல்லேலூயா. எல்லாரும் கேட்டதை நானும் கேட்டேன் இல்ல, யாரும் கேட்காது உங்களுக்கு கேட்கும். பிரசன்னத்துல இப்படிதான் வரணும். ஹல்லேலூயா. மத்தவங்க பைபிள் பார்க்கும்போது தெரிகிறதல்ல, மத்தவங்க கண்களுக்கு தெரியாதது நீங்க பைபிள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நீங்க படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஐயா, இவ்வளவு நாள் நம்ம இதுதானே படிச்சுட்டு இருந்தோம், ஒண்ணுமே. யோவான் சொல்ற, நானும் அறியாதிருந்தேன்.